ஹாய் காய்ஸ் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜீத்தம் இல்லை மகா நடிகை அப்படின்ற டைட்டிலில் இப்போது ஒரு ஆடிஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஆடிஷனில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஓன்லி லேடிஸ் மட்டுந்தான் நான் ஒரு பெரிய நடிகை ஆகணும் அப்படின்னு நிறைய கனவுகளோடும் லட்சியங்களோடும் இருக்கிற உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தான் இது மிஸ் பண்ணிடாதீங்க காய்ஸ் இந்த மகா நடிகை அப்படின்ற டைட்டிலில் டைரெக்ட் ஆடிஷன் வச்சு புது புது ஹீரோயின்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃபார் எக்ஸாம்பிள் சீரியல் ஆக்டர்ஸு சப்போர்ட்டிங் கேரக்டர் அப்புறம் வெப் சீரிஸ் ஆக்டர்ஸு இது மாதிரி இன்னும் நிறைய விதமாக ஆக்டர்ஸ் தேவைப்படுறாங்க ஸோ அதுக்கான ஒரு ஆடிஷன் தான் இது இந்த டைரக்ட் ஆடிஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க ஆல்ரெடி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஷார்ட் ஃபிலிம் வர ஆல்பம் இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆக்டராக பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட சாம்பிள்ஸும் கொண்டு போங்க அதை பார்த்துட்டு நீங்கள் நல்லா பர்ஃபாமன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நம்மளை செலக்ட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது மெயினாக உங்களோட பாடி லாங்குவேஜுக்கு எது ஷூட் ஆகுமோ அதாவது எந்த டைலாக் ஷூட் ஆகுமோ அந்த மாதிரி ஒரு டைலாகை செலெக்ட் பண்ணி நல்லா பெர்ஃபாமன்ஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக செலக்ட் ஆகிடுவீங்க எல்லாருக்கும் ஆல் த பெஸ்ட் காய்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எனக்கு இந்த மகா நடிகை டைரக்ட் ஆடிஷனோட லொக்கேஷன் டே பை டே போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எது நியர்பையாக இருக்கோ அந்த லொக்கேஷனில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் இந்த மாதிரி ஒரு ஆடிஷன் நடக்கிறதே மோஸ்ட்லி யாருக்கும் தெரிஞ்சிருக்காது ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு உங்களோட ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும் பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களும் முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களும் இந்த ஆடிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது டைரக்ட் ஆடிஷன் நடக்க போகிற லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் தர்சன் டான்ஸ் அகாடமி சுதந்திர பொன்விழா நகர் காந்தி நகர் காட்பாடி வேலூர் இந்த லொக்கேஷனில் காய்ஸ் ஆடிஷன் நடக்க போகுது ஆடிஷன் நடக்க போகிற டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஃபைவ் தேர்ஸ்டே அன்றைக்கி தான் காய்ஸ் நடக்கப்போகுது டைமிங் பார்த்திங்கனா மார்னிங் டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க க்ரௌடை பொறுத்த ஆடிஷனோட எண்ட் டைம் இருக்கும் ஸோ அவ்வளோதான் காய்ஸ் இந்த ஆடிஷனை பற்றி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்லிவிட்டேன் கான்ஃபிடெண்ட்டாக போங்க பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு வாங்க அந்த ஆடிஷனில் தேங்க் யூ காய்ஸ் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க இதுலேருந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் ஒன்றே தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்னா உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகணும்னா மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உடனே உங்களுக்கு ரிசீவ் ஆகும் தேங்க்யூ கைஸ்